நாறுமோர் மாமிசத்துண்டா எனக்குள் இருந்த இருதயத்தை கூறவென்னா சம்பத்தெல்லாம் இலை உத்தியோவனமாக்கி வைத்தார். பாரிலுள்ளோர் கூறும் இதயத்தை என் குரு பாரென்று சொன்னவுடன் பார்க்க பார்க்க ஆயிரத்தெட்டண்டமெல்லாம் பகல் போல் விளங்கக் கண்டே. கண்டிடும் காட்சியினை விண்டுரைக்காகுமோ காசினி மாந்தரிடம் கண்ட காட்சி சொல்ல கூரை எருமினி கேட்க முடியாது என்றே. அனைவருக்கும் நமஸ்காரம். இப்ப நான் பேசக்கூடிய சப்ஜெக்ட் என்னன்னா, பூரா அந்த விக்கிரக வழிபாடை பத்தி தான் பேச போறேன். விக்கிரக வழிபாடை பத்தி நம்ம தெய்வம் சொல்லி வச்சிருக்கிறாங்க. காசி சென்றும் கடல் கங்கை ஆடிடும் பூசி பார்மை பொருளை அறிந்தில பேசி பேசி நூல் போக்கிய மண் கையில் பேசி பேசி நான் போக்கிய மண் கையில் தோசைப்பட்டு சூருண்டு இருப்பரே. அறுவகை சமயத்தோர்க்கும் ஆறுமுக தெய்வமாகி செறிதரு பிரம்மம் நான் என்று சின்மயிலேறி குருமுனி கருணை சிவ குதைதொரு வீற்றிருந்த மறுவிலா குகனை போற்றி மாய்த்தனன் பிறவி என்னால். அதாவது ஜீவ குகை தோறும் வீற்றிருந்த மாசுமறு இல்லா குகனை போற்றி அல்லவா பிறவி மாய்ந்தனன் என்று இச்செயலில் கூறியிருக்கிறது. கல்லிலோ செம்பிலோ மண்ணிலோ ஆகாயத்திலோ சந்திரனிலோ சூரியனிலோ அல்லது அந்த குகன் வீற்றிருப்பது. மனிதன் ஜீவ குகையில் தான் அவன் வீற்றிருக்கிறான். ஆகவே அத்தெய்வம் நம்மோடு பேசும் அல்லவா, பார்க்கும் அல்லவா, கேட்கும் அல்லவா, எதையும் தன் கையால் பிடிக்கும் அல்லவா, இப்படி எல்லா வேலைகளும் செய்யும் அல்லவா. அந்த மனுவிலா குகன் ஆம். ஆனால் இத்தனை காலம் எண்ணி வணங்குவது மறுவுடைய குகனைத்தானே. அதனால் என்னவென்று செய்ய முடியுமா? ஏதாவது செய்ய முடியுமா? அது நம் கைகொண்டு செய்து வைத்ததுதானே. எதற்காக வேண்டி செய்து வைத்தார்கள்? சிறு குழந்தைகளுக்கு தெய்வம் ஒன்று இருக்கிறது என்ற பாடத்தை கற்பிக்க வேண்டியே உலகத்தில் கல்லிலோ மண்ணிலோ செம்பிலோ வெள்ளியிலோ அல்லது தங்கத்திலோ சிலைகளை செய்து அவற்றிற்கு தெய்வ நாமங்களை வைத்தார்கள். அவைகளை செய்தது யார்? நம்முடைய பணத்தால் தான். நாமே பிரயாசப்பட்டு செய்ததால். எதற்காக வேண்டி செய்தோம்? சிறு குழந்தைகளுக்கு தெய்வம் ஒன்று இருக்கிறது என்று அறிந்து கொள்வதற்காகவே தான் அப்படி செய்தோம். அவ்வாறே உலகில் உள்ள ஆலயங்கள் அனைத்தும் நம் முன்னோர்களால் கட்டப்பட்டது. நாமே உண்டு பண்ணிய தெய்வம் நமக்கு என்னமாவது செய்வா என்று சிந்தித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். நாமே உண்டு பண்ணிய தெய்வம் நமக்கு ஒன்றுமே செய்யாது. ஆனால் நம்மை உண்டு பண்ணிய தெய்வம், நம்மை உருவாக்கிய தெய்வம் ஒன்று இருக்குமே, அது எங்கு இருக்கிறது என்று ஒரு நாளாவது நாம் யோசித்ததுண்டா? ஆலயம் தெய்வம் என்றதும் மக்கள் நம்மை எங்கே, மக்களுடைய எண்ணம் எங்கே போகிறது என்றால் திருப்பதி, திருத்தணி, காஞ்சிபுரம், காசி, சிதம்பரம், பழனி, ஸ்ரீரங்கம் முதலிய இடங்களுக்குத்தான் போகிறது. அங்கே உண்மையான செயல் இருக்கிறதா? யமனணுகா பரிசுத்த தவமாகிய தனிச்செயலை செய்யும் உயிருடைய தெய்வம் இருக்கிறதா? இல்லையே. மக்களுக்கு தெய்வம் ஒன்று வேண்டும் என்று ஞாபகமூட்டவே அவைகள் உண்டாக்கப்பெற்றன. ஆனால் நிஜ ஆலயத்தையும் மெய்ச்செயலுடைய தெய்வத்தையும் ஒருவன் தேடி அடையாவிட்டால் நீண்ட கால அவஸ்தையே வந்துவிடும். யமனுடைய அமளியை தடுத்து நித்தியத்தில் ஆக்கும் ஒரு மெய்ஞான தெய்வத்தினுடைய உதவி நமக்கு வேண்டும் என்ற நினைவு நன்மனத்தவர்களுக்கே வரும். ஆகவே எது மெய்யான தெய்வம்? இறுதியில் யமனிடம் சிக்கி நாரி புழுத்து சாகாமல் பரிசுத்த முத்தி தேகத்தில் புகுத்தாற்றி வைக்கும் ஈசனுடைய சக்தியும் செயலாக்க மனித தேகம் ஏற்று வந்து நாசிக்கு வெளியே மூச்சு ஓராத தவ வல்லபத்தில் உலகில் ஒப்பற்று விளங்குபவர்களே தெய்வம். இந்த செயலுடைய தெய்வம், இந்த சாகாக்களை வைபவ சிறப்பில் மக்களை ஏற்றி வைக்கும் தெய்வம் இன்னும் எங்கே இருக்கிறது? நன்றாக தேடிப்பார். அறிவு கொண்டு ஆலோசனை பண்ணி மாறாட்டம் இல்லாமல் நேராக நினைத்துப்பார். செயலுடைய தெய்வம் அல்லவா மனிதருக்கு வேணும். குறியில்லாதவன் ஆண்மகனா?
நாணமில்லாதவள் பெண் பிள்ளையா? பரமபதத்தில் ஆக்கும் செயலில்லாதது தெய்வமாகுமா? அவைகளை நம்பித்தான் பாடுபவர்கள் செலவு செய்கிறார்கள். நீயும் அப்படி இருக்கிறாய். இப்ப நினைத்துப்பார், எமனிடம் இருந்து தப்ப எப்படிப்பட்ட அறிவும் யாருடைய நேசமும் வேண்டும்? தெய்வம் இருக்கும் இடம்தானே ஆலயம், செயலுடையதானே தெய்வம். செயலுடைய மெய்யான தெய்வம் இருப்பது ஒரு மரத்தடியே ஆனாலும் பெரிய முத்து மாளிகையே ஆனாலும் அதுவேதான் ஆலயம். இந்த மெய்வழிச்சாலையை தவிர வேறு எங்கேயாவது நிஜமுடைய ஆலயம் உண்டா? மெய்யான தெய்வம் உண்டா? இவ்வளவு பிரத்யட்சமான நிஜமான திட்டமான நித்திய செயலுடைய தெய்வத்தின் இந்த ஆலயம் உலகத்தார் கண்களுக்கு இருக்கிறது. ஆலயம் என்ற பெயர் மட்டும் உள்ளதும் நிஜ செயலில் துளியும் இல்லாததுமாகிய அவற்றை எவ்வாறு மதிக்கிறார்கள்? இந்த அளவில் ஆயிரத்தில் ஒரு பங்கு கூட இந்த செயலுடைய ஆலயத்தை மதிக்க மாட்டார்களே. நிச்சயம் ஆலயம் அவைதான் என்று கருதுகிறார்கள். உடல் பொருள் ஆவி எல்லாம் அதற்கே செலவு செய்கிறார்கள். பலன் வந்ததா என்று பார்த்ததே இல்லை. இந்த மெய்வெளி ஆலயத்தினுடைய உண்மை அவர்களுக்கு தெரியுமா? தெரியாது என்று சொல்வதால் நாரிச்சாகும் நரக ஆபத்தில் இருந்து தப்ப முடியுமா? முடியாது. மெய்யை மெய்யென்று அறியாதவர்களுடைய கதியும் அதோ கதிதான். இந்த பிரம்மாண்ட உலகத்தில் உதயகிரியில் இருந்து அஸ்தகிரி வரைக்கும், தென் துருவம் முதல் வடதுருவம் வரைக்கும் நிறைந்து இருக்கும் மனுக்குலம் அவ்வளவு பேருக்கும் மெய்யான செயலுடைய தெய்வம் வேணுமே. அதற்கு என்ன செய்கிறார்கள்? பொய்யான விக்கிரகங்களை வழிபாடு செய்து அநியாய வழியிலே போய் கோடான கோடி பேர் நரகத்திலே மாண்டு நாசமாகிறார்களே. இங்கு மெய்யான தெய்வத்துணை கொண்டு மீட்படைய வந்திருப்பவர்களை மிக மிக குறைவு. அதையும் இதையும் அளந்துபார். ஆடு மாடு ஈ எறும்பு யானை முதல் 84 ஜீவராசிகள் கோடா கோடியாக இருந்தாலும் அவ்வளவையும் ஒரு மனிதனுக்கு ஈடாக சொல்ல முடியுமா? அவ்வாறே உலகில் எல்லா மனுதலம் அவ்வளவையும் சேர்த்தாலும் இங்கு வந்து மீட்படைந்த ஒரு தலைக்கு ஈடாகுமா? ஆகாது. செயலுடைய தெய்வம் எது, மெய்யான ஆலயம் எது என்று ஒரு வழக்கு பண்ணி நியாயம் பேசி பார்ப்போமானால் ஆலயங்கள் நிறைய இருக்கின்றது என்று ஆயிரக்கணக்கானவர்கள் வாதாடட்டும். அவர்களுக்கு எதிராக நின்று செயலுடைய தெய்வம் இந்த மெய்வழிச்சாலையை தவிர வேறு எங்கும் இல்லை என்று ஒரே ஒருவர் கூறட்டும். நிரூபணையில் இந்த ஒருவர் சொன்னதே ஜெயிக்கும். நீ இப்போது உட்கார்ந்து இருக்கும் இடம் எவ்வளவு உன்னத செயலுடையது என்று நினைத்துப்பார். எந்த பாரதூரமான எல்லைக்கு நீ வளர்ந்து வந்து இருக்கிறாய் என்று எண்ணிப்பார்.
இது உங்கள் நினைவில் ஆணி அறைந்தால் போல் இருக்க வேண்டும். நீ தனித்த உன்னதமானவன் என்பது உனக்கே தெரியாது. மெய்யான தெய்வத்தையும் நிஜமான ஆலயத்தையும் கண்டறிந்து மீட்படைந்தவன் நீ. தெய்வம் என்ற பெயரில் விக்கிரகங்களை வழிபடும் எல்லோரும் தீட்டாகி நரக அவஸ்தைக்கே போகிறவர்கள். இந்த உலகத்தில் இது வேறு எங்கும் இல்லாத செயல், வேறு யாருக்கு கிட்டாத நிஜநீதி, அதுவே சாகக்கலை. ஆகையால் தான் 40 ஆண்டுகளுக்கு முன்பவே ராஜகம்பீரத்தில் நமது பெருமானவர்கள் கூறியிருக்கிறார்கள். இல்லை இல்லை அகிலத்தில் ஆவது வல்ல வல்ல மீறியதாற்றமன் உள்ள உள்ளதென்றார்க்கும் கிட்டாதது, உள்ளே உள்ளதென்றார்க்கும் கிட்டாதது, எல்லை மெய்வழி சாலை இசைவதே. விக்கிரக வழிபாடு குறித்து சிவவாக்கியர்கள் செங்கலும் கருங்கலும் சிவந்த சாதி லிங்கமும் செம்பில் தாராவிலும் சிவன் இருப்பான் என்கிறீர்கள். உம் மதம் அறிந்தீர் உம்மை நீர் அறிந்தபின் அம்பலம் நிறைந்த நாதம் ஆடல் பாடல் ஆகுமே. ஊரில் உள்ள மனிதர்கள் ஒரு மனதாய் கூடிய தேரிலே வடத்தை விட்டு செம்பை வீர்த்து இழுத்து ஆனாலும் ஆரியாதென்ன ஆதிசித்தநாதரை பேரில்லாத மனிதர் என்று புரளி பாரும் பாருமே. கல்லு வெள்ளி செம்பிருந்தே காய்ந்திருக்கும் தாராங்குகளின் வல்லப தேவரூபம் அங்கிருந்து போற்றிடும் தொல்லை எற்றிடம் பெரும் சுகம் தருளே செல்வீர். இல்லை இல்லை ஈசன் ஆணை இல்லையே. பட்டினத்தார் என்ன கூறியிருக்காருன்னா, உளியிட்ட கல்லையும் ஒப்பிட்ட சாந்தையும் புளியிட்ட செம்பையும் போற்றுகிறேன் உயர் பொன்னவே, ஒளியிட்டால் தான் இரண்டுள்ளே இருந்துண்மை என்று வெளியிட்டு அடைத்து வைத்தேன், இனிமேல் ஒன்றுமே வேண்டவே. பத்ரகிரியார் என்ன கூறியிருக்காருன்னா, உளியிட்ட கல்லும் உருப்படிந்த செஞ்சாரும் புளியிட்ட செம்பும் பொருளாவது எக்காலம். பாம்பாட்டி சித்தர் என்ன கூறியிருக்காருன்னா, உளியிட்ட கற்சிலையில் உண்டோ உணர்ச்சி, உலகத்தில் மூடர்களுக்கு உண்டோ உணர்ச்சி, புலியிட்ட செம்பீர் குற்றமே போமே, அஞ்ஞானம் போகாது மூடருக்கு என்று ஆடு பாம்பே. ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்ன கூறியிருக்காருன்னா, வீடு கட்டும் போது சாரம் அவசியம் வேண்டியிருக்கிறது. அவ்வீடு கட்டி முடித்து விட்டால் சாரத்தை எடுத்து விடுவார்கள். அதுபோலவே ஆரம்பத்தில் விக்கிரகாராதனம் அவசியமாக இருக்கிறது, அப்பால் அவசியம் இல்லை. பைபிள் என்ன கூறியிருக்குன்னா, விக்கிரகங்களை நாடாமல் வார்க்கப்பட்ட தெய்வங்களை உங்களுக்கு உண்டாக்காமலும் இருப்பீர்களாக, நான் உங்களுடைய தேவனான கர்த்தர்.
இப்ப இறை வழிபாடு இறை வழிபாடுன்னு சொல்லி எல்லாரும் வந்து கோயில்ல போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இந்த இனிமே வந்து எப்படின்னு இந்த ஆடி மாசத்துல இருந்தே பூரா ஊர் ஊருக்கும் பூரா இன்னும் 5 நிமிஷம் ஊர் ஊருக்கும் சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, முளைப்பாரி தூக்கிட்டு இருக்காங்க. ஆனா முடிச்சிடறேன். பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஊரால வந்து குழப்பி விடுது. ஒரு வேடன், ஒரு சின்ன கதையோட முடிச்சிடுறேன். ஒரு வேடன் தன்னிடம் உள்ள மனத்தெளிவுடன் நரசிம்மரை கட்டி வைத்த கதையை சொல்கிறேன். அண்ட சராசரங்களையும் தனது கர்ஜனையால் நடுநடுங்க வைத்த நரசிம்மர் ஒரு வேடனிடம் கட்டுண்டார் என்றால் நம்ப முடிகிறதா? இந்த சம்பவம் ஆதிசங்கரின் வாழ்க்கை குறிப்புகளை பற்றி தகவலில் உள்ளது. ஆதிசங்கரின் சீடர்கள் முக்கியமானவர் பத்மபாதர். அவர் கங்கை ஆற்றில் ஒரு கரையில் நின்று கொண்டு இருக்கும்போது மறுகரையில் நின்ற ஆதிசங்கரர் உடனே வரும்படி அழைத்தார். குருவின் மீது கொண்ட பக்தியால் எதை பற்றியும் யோசிக்காமல் கரை புரண்டோடும் கங்கை நதியில் இறங்கி நடக்க துவங்கினார். பிறகுதான் தெரிந்தது அவர் நீரின் மீது நடப்பது, அதுவும் தாமரை மலர்கள் மீது கால் வைத்து நடந்து வந்ததும் குருவின் மீது இவர் வைத்த பக்தியை பார்த்து நெகிழ்ந்து கங்கை தாயே தாமரை மலர்களை நீட்டி அவரை தாங்கி பிடித்துள்ளார். இதன் காரணமாகவே அவருக்கு பத்மபாதர் என்ற பெயர் ஏற்பட்டது. ஆதிசங்கரின் சீடரான பத்மபாதர் நரசிம்மசாமி தீவிர பக்தர். அவருக்கு நரசிம்மரை நேரிலே காண வேண்டும் என்று நீண்ட நாள் ஆசை. சில நாட்களில் அது வைராக்கியமாக மாறியது. ஆனால் நரசிம்மரை நோக்கி கடும் தவம் புரிவதற்காக காட்டிற்கு சென்றார். அடர்ந்த காட்டில் வெகு நாட்களாக கண்ணை மூடிக்கொண்டு நரசிம்மரை வேண்டி தியானத்தில் ஆழ்ந்தார். அப்போது அந்த வழியாக வந்த வேடன் ஒருவன், யாரு சாமி நீ பல நாட்களா இங்க உட்கார்ந்துகிட்டு கண்ணை மூடிக்கிட்டே இருக்கிறே, என்ன வேணும் இருக்காப்ல. அதுக்கு அவர் என்ன சொல்லிருக்காரு, நான் நரசிம்மரை காண்பதற்காக தவம் செய்கிறேன் இருக்கிறாரு. அப்ப என்ன சொல்றாரு அவரு, நரசிம்மர்னா என்ன அப்படின்னு அவர் கேட்கிறாரு. நரசிம்மர் என்றால் மனிதன் பாதி மிருகம் பாதி என்று சொல்லி அதை பற்றி சொன்னார். உனக்கு புரியாது என்று சொல்லிவிட்டு மீண்டும் அவர் தியானத்துக்கு ஆழ்ந்துட்டார். ஏன்னா வேடனுக்கு என்ன இதை போய் தெரிய போகுதுன்னு சொல்லிவிட்டு சாட்டா முடிச்சுட்டு போப்பா நீ போப்பா நான் பாட்டுக்கு தவம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் வேடனோ, நீ சொல்வது போன்ற ஒரு மிருகத்தை நான் இதுவரைக்கும் இந்த காட்டிலே நான் பார்த்ததில்லை. நான் தான் இத்தனை வருஷமா அந்த வேடனா இருந்துகிட்டு இருக்கேன். ஆனா நீ இப்ப புதுசா வந்து ஒரு மிருகம் இருக்குன்னு சொல்றியே என்னன்னு சொல்லி கேட்க, என்ன ஒண்ணு பார்த்தால் எனக்கு பாவமா இருக்கு, உனக்காக இன்று பொழுது சாய்வதற்குள் அந்த மிருகம் எங்கிருந்தாலும் பிடித்து கட்டி இழுத்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு காட்டிற்கு சென்றார். வேடன் மான் முயல் என எத்தனையோ மிருகங்கள் வந்தாலும் அவற்றை பொருட்படுத்தாமல் நரசிம்மத்தின் மீது அவனது சிந்தனை இருந்தது. வேற எதுலையுமே இல்லை. நிறைய மான் வருது, எல்லாம் வருது, ஆனா நமக்கு தேவை அந்த நரசிம்மன் தான் வேணும். அவ எங்கே, அந்த மிருகம் எங்க இருக்குன்னு சொல்லி அதே சிந்தனையில இருக்கா. அப்ப பசி தாகம் அனைத்தையும் மறந்து நான் காடு முழுவதும் தேடிட்டான், கிடைக்கல. அந்தி சாயும் நேரமானது. தான் கொடுத்த வாக்குப்படி நரசிம்மத்தை கண்டுபிடிக்கவில்லையே என மனம் வருந்தியுடன் இனியும் நாம் உயிர் வாழ்வது தேவையே இல்லை என நினைத்தார். கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியாமல் வாழ்வதை விட சாவதே மேல் என நினைத்து வேடன் ஒரு பெரிய பாறையின் மீது ஏறி உயிரை விட தயாரானார். அவனது அர்ப்பணிப்பு கடமையை உணர்ந்து கண்டு உருகி போன ஸ்ரீமன் நாராயண நரசிம்மன் வேடனுக்கு காட்சி கொடுத்தார். ஏன்னா அவர் ரொம்ப நொந்து போய் ஏறி நம்ம செத்துருவோம்யா, நம்ம அவருக்கு போய் வாக்கு கொடுத்துட்டோம், கிடைக்கல, நான் இப்ப எப்படி போய் முழிக்கிறதுன்னு சொன்ன உடனே அவருக்கு இதாயிருச்சு. அவர் பார்த்தாரு, சரி இனிமே செத்து போயிருவேன், நம்ம நேரடியாவே போயிடும் சொல்லி காமிச்சாரு. நான் நாள் முழுவதும் தேடி அலைந்த நரசிம்மர் தன் முன் தோன்றியதை கண்டு உற்சாகமடைந்த வேடன், மாட்டிக்கிட்டியா, உன்னை நான் விடுவேனா பார் என்று சொல்லி செடி கொடிகளை வைத்து நரசிம்மரை கட்டி பத்மபாதன் முன்பு அழைத்து வந்தார். பெரிய பெரிய வேதாந்திகளும் ரிஷிகளும் கட்டுப்படாத அந்த பரம்பொருள் ஒரு வேடனின் அன்பிற்கு கட்டுப்பட்டு நின்றார். சாமி, இந்தா நீ கேட்ட நரசிம்மர். அவருக்கு பார்த்திருக்காரு, என்னடா வெறும் செடி இதுமா கொண்டாந்து கொடுத்துக்கிட்டு நரசிம்மர் சொன்ன. இதனால் கோபம் அடைஞ்சு பத்மபாதன், அடே பைத்தியமே, என்னுடைய அரிய தவத்திற்கே வரமளிக்கிறான், உன்னிடமா சிக்குவான் என்று செடி கொடிகளை காட்டி நரசிம்மம் என்கிறாயே என ஏளனமாக சிரித்தார். ஆனால் கட்டியிருப்பது நரசிம்மம் என்பது வேடன் பலமுறை சொல்லியும் பத்மபாதன் கண்ணிற்கு தெரியாது. அப்போது ஒரு அசசரி கேட்டது. பத்மபாதா, வேடன் என்னை அடைந்து தீர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் தேடி அலைந்தார். என்னை காணாததால் உயிரை விடவும் துணிந்தார். ஆனால் நீயோ அலைபாயும் மனதுடன், அதாவது என்ன சொல்றாரு, நீ தவம் பண்ற, ஆனா தவத்தை வந்து ஒரு சிந்தனையில் இல்லாம அலைபாயும் மனதுடன் நான் வருவேனோ மாட்டோனோ என்ற சந்தேகத்துடன் தவம் செய்தாய். உன்னிடம் ஆணவம் உள்ளது. அப்படி இருக்கும்போது உன் கண்ணிற்கு எப்படி தெரிவேன் என்று கூறி மறைந்து விட்டார் நரசிம்மர். ஒரு வேடனுடைய பக்திக்கு கட்டுப்பட்ட நரசிம்மர் தனக்கு காட்சியளிக்காமல் போனதற்கு வேடனை போல் தனக்கும் உறுதியான நம்பிக்கை இல்லாமல் போனதற்கும் வெட்கி தலைகுனிந்தார். வேடனின் கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்டு நம்பிக்கை முழு அர்ப்பணிப்புமே உண்மையான பக்தி என்பதை புரிந்து கொண்டார் பத்மபாதர். நாமும் நமது தெய்வ மெய்வழி குல மக்களாகிய நீங்கள் அனைவரும் இந்த வேடனை போன்றே உறுதியான நம்பிக்கையுடன் முழு அர்ப்பணிப்பும் உண்மையாகவே நமது பெருமான் கல்கி மகதி மூக்குக்கு வெளியே மூச்சு ஓடாத சாலை ஆண்டவர்கள் என்னும் நமது தெய்வம் சாலை ஆண்டவர்களை தினந்தோறும் ஒரு மனதுடன் நினைத்து திடசிந்தனையுடன் நினைத்து இருப்போமாக என்று கூறி எனது முத்தி பேருரை தொடரும் தொடரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம். மைக்கை வச்சுட்டு வந்துடுறேன்.